3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். எம்ஜிஆருடைய ரசிகர்கள், ஜெயலலிதாவினுடைய ரசிகர்கள், அதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய தொண்டர்கள் எது நடக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருந்தார்களோ அது இன்றைக்கு நடந்திருக்கிறது. எடப்பாடி என்று சொல்லக்கூடிய தவிழ்ந்து சென்று ஆட்சியை பிடித்த, தவிழ்ந்து சென்று பல்வேறு பொறுப்புகளுக்கு வந்த எடப்பாடியின் மூலமாக அதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சி இன்றைக்கு சுயமரியாதை இழந்து நிற்கிறது. ஒருபோதும் எம்ஜிஆருடைய, ஜெயலலிதாவுடைய, அதிமுகவுடைய தொண்டர்கள் எடப்பாடியை மன்னிக்கப் போவதே இல்லை. எடப்பாடிக்கு என்ன, ஏன் எனக்கு இந்த பதவியில் இருந்தாகணும், கட்சி என் பேருக்கு இருந்தாகணும், செஞ்சிருக்கக்கூடிய ஊழலில் இருந்தெல்லாம் தப்பிச்சாகணும், இதெல்லாம் தான் எடப்பாடியினுடைய முதன்மையான விஷயங்களை ஒழிய வேற எதுவுமே கிடையாது. நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த கட்சியை முழுவதுமாக ஆர்எஸ்எஸ்னுடைய கையில் வந்து அடகு வைத்திருக்கிறார் எடப்பாடி. ஒரு சுயமரியாதை இயக்கத்திலிருந்து உருவான ஒரு கட்சி அதிமுக இல்லையா? அந்த கட்சி இன்னைக்கு சுயமரியாதை இல்லாமல் ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு கட்சியை கொண்டு போய் ஒருத்தங்களோட காலடியில் கொண்டு சரண்டராக்க வைக்கிற நிகழ்வு அப்படின்னா யாராவது மன்னிப்பாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுவும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் மாதிரியான ஒரு பாசிச தன்மை உள்ள ஒரு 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 அதிகார வர்க்கத்தின் கீழே ஒரு மாநிலத்தினுடைய ஒரு மிக முக்கியமான கட்சியை கொண்டு போய் அடகு வைக்கிறான் அப்படின்னா மன்னிக்க முடியுமா? ஏறத்தாழ பாஜக அதிமுக கூட்டணி முடிவாகி இருக்கிறது. மிரட்டி பணியை வச்சிருக்கிறாங்க பாருங்களேன், எவ்வளவு கோழைகளாக இருக்கிறாங்க பாருங்க. அதிமுக இருக்கிறவங்கலாம் எவ்வளோ கோழை. ஜெயலலிதாலாம் நல்லா துணிச்சலான ஒரு 10 பேரை உருவாக்கிட்டு போயிருந்திருக்கலாம். எல்லாருமே கோழைகளாக இருக்கிறாங்க, அவ்வளவு கோழைகளாக இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டிற்கு எதிரான சித்தாந்தம் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் இல்லையா? தமிழ் மொழிக்கு எதிரானவர்கள் அவர்கள் இல்லையா? தமிழ் மண்ணிற்கு எதிரானவர்கள் இல்லையா? எல்லாத்துக்குமே தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் மிக முக்கியமான எதிரி யாருன்னா அது முதல்ல ஆர்எஸ்எஸ் தான் இல்லையா? அதனுடைய அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய பாஜக கிட்ட, அதனுடைய உள்துறை அமைச்சராக, இந்த இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா கிட்ட இன்னைக்கு காலையில் பத்திரிக்கையெல்லாம் பார்க்குறோம், அமித்ஷா போய் சரணடைஞ்சிட்டார். சாரி, எடப்பாடி போய் அமித்ஷா கிட்ட சரணடைகிறது, போய் நின்று பூங்கத்தெல்லாம் கொடுத்து என்ன பொழப்புப்பா. தமிழ்நாடு அவ்வளவு பெரிய பிரச்சனைகளை ஆர்எஸ்எஸ் மூலம் சந்தித்து வருகிறது. அதுக்கெல்லாம் போய் நீ ஒரு போராட்டம் நடத்துகிறதோ இல்லை போய் பார்த்து இதெல்லாம் பண்ணக்கூடாது சொல்கிறதுக்கு ஏதாவது என்னைக்காவது நீ போயிருக்கியா? இன்னைக்கு உன் சின்னம் போயிடும், உன் கையில் இருந்து போயிடும், கட்சியே சிக்கலுக்குள்ளாயிரும் அப்படின்னு ஒன்று அவன் பயமுறுத்துறான். அவன் அதிகாரத்தை வச்சு பயமுறுத்துறான். இடி வந்துடும், அவன் வந்துடுவான், இவன் வந்துடுவான், ஒட்டுமொத்தமாக மாலிக்க பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறதும் மிரண்டு போய் ஒரு கட்சியே ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து இன்னைக்கு இல்லாமலாக்குவதற்கு இந்த எடப்பாடி தலைமையிலான இந்த டீம் வந்து தயாராகிருச்சு. நேற்றைக்கு வேற நான் பார்க்குறேங்க, ஒரு ஏதோ ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வில் பார்த்தா இப்போவே கூட்டணிக்கு அச்சாரத்தை போட்டுட்டானுங்க. பாமக இருக்குது, தினகரன் உட்கார்ந்துருக்கிறான், இந்த குரூப்புகள் எல்லாம் உட்கார்ந்துருக்கு, அண்ணாமலை உட்கார்ந்து. எனக்கு என்ன அப்படின்னா, மிகப்பெரிய இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு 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 முக்கியமான கட்டம் இது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் மொழி இந்து ஆதிக்கத்தின் மூலமாக தமிழ் மொழியை இல்லாமலாக்க RSS துடித்து கொண்டிருக்கிறது. அதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் களத்தில் நின்று அதை தடுத்து கொண்டிருக்கிறது. தொகுதி மறுசீரமைப்பு என்பதன் மூலமாக தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவம், தென்னிந்திய மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவத்தை இல்லாதாக்குவதற்கு RSS முயற்சி செய்து கொண்டிருக்கிறது இல்லையா? அதை தடுத்து இருப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் களத்தில் அரண் போல நிற்கிறார்கள் இல்லையா? இதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை. இந்த அளவிற்கு தமிழ்நாட்டை வந்து காவு வாங்க துடித்து கொண்டிருக்கக்கூடிய RSS கிட்ட போயிட்டு நான் கூட்டணி வைக்க வரேன்னு எடப்பாடி போயிருக்கிறார் அப்படின்னா, நிச்சயமாக மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எந்த அதிமுக தொண்டனும் மன்னிக்க மாட்டான். ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணி வைத்து ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய வாக்கு வங்கி உள்ள கட்சியாக இருந்தது அதிமுக. இன்னைக்கு அதனுடைய நிலைமை என்ன? 18% குறைந்திருக்கிறது. 40-42% பக்கத்தில் இருந்த வாக்கு சதவீதம் எடப்பாடி என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த அளவிற்கு ஒரு சுயமரியாதை இல்லாத மனிதனை நம்ம பார்த்ததே கிடையாதுங்க. இப்படி போயிட்டு கொண்டு போய் அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி எங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்காரு பாருங்க. எந்த அளவிற்கு ஒரு கட்சியை பலகீனப்படுத்த தன்னுடைய சுயலாபத்திற்காக, அங்கே இருக்கக்கூடிய SP Velumani மாதிரியான கொஞ்சம் பேருடைய சுயலாபத்திற்காக அந்த கட்சி அடகு வைக்கக்கூடிய காட்சி. தயவு செய்து அதிமுக தொண்டர்களிடம் நான் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்று மட்டும்தான். ஜெயலலிதா சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? என்னுடைய வாழ்நாளில் இனி ஒருபோதும் நான் பாஜகவோட கூட்டணி. ஏன்னா அந்த அம்மையாருக்கு தெரியும், அந்த அம்மா மிகப்பெரிய ஆன்மீகவாதி, கடவுள் நம்பிக்கை உள்ளவர், எல்லாமே உள்ளவர். ஆனால் தெரியும், இவனுங்க கடவுளை வச்சு அரசியல் பண்ணுறவனுங்க, இவனுங்க கடவுளை வச்சு பிரிவினைவாதம் பண்ணுறவனுங்க, மதத்தை வைத்து அரசியல் செய்கிறவனுங்க, இவனுங்க கூடலாம் தமிழ்நாட்டில் நான் ஒருபோதும் என்னுடைய கட்சி வந்து கூட்டணியே வைக்காது அப்படின்னு அன்னைக்கு அப்படி தூக்கி எறிந்தவர். அதுக்கு பின்னாடி அந்த கட்சிக்கு வந்த நபர்களெல்லாம் இன்றைக்கி அந்த கட்சியை கொண்டு போயிட்டு இவங்க கிட்ட கொண்டு போய் சரணடைய வைக்கிறாங்க. எவ்வளோ இப்போ பாருங்களேன், எனக்கு வார்த்தைகளே வரமாட்டேங்க. உண்மையில் அதை பார்க்கும்போது அவ்வளோ கோபம் வருது, எரிச்சல் வருது. எனக்கு நீ தனியாக இல்லை, தனியாக தோத்தா கூட என்ன பிரச்சனை? ஒரு சுயமரியாதையோட நின்ன இல்லையா நீ? அது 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 கொடுக்கக்கூடிய கௌரவம் வேற இல்லையா, கொடுக்கக்கூடிய மதிப்பு வேற இல்லையா? ஆனால் நீ RSS கூட கூட்டணி சேர்ந்து இங்கே அவனுக்கு ஏற்கனவே 4 சீட்டு எப்படி கிடச்சதுன்னு தெரியும். இல்லை, எம்ஜிஆரோட ஃபோட்டோ காட்டி அவன் வின் பண்ணான். கோயம்புத்தூரில் அவன் எப்படி வின் பண்ணான்னு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இங்கே கமலஹாசன் வின் பண்ண வேண்டியது, ஆனை ஸ்ரீனிவாசன் எப்படி வின் பண்ணாங்கன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். அப்போ திரும்பவும் இங்கே வந்து பிஜேபிக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சில இடங்களை கொடுக்கறதுக்காக ஒரு திட்டமிட்டு அதிமுக போய் சேர்ந்திருக்கு. அந்த கட்சியை அடகு வச்சிருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இதை ஒருபோதும், ஏன்னா எடப்பாடியும் பன்னீர்செல்வமும் இருந்த காலகட்டங்களில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான வாழ்வுரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டது. தமிழ்நாட்டு மாநிலத்தினுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டது. ஏராளமான விஷயத்தில் கையெழுத்து போட்டு உண்டில்லைன்னு பண்ணானுங்க. இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு பண்ணானுங்க இல்லையா? இப்போ இதெல்லாம் தான் நிகழ்ந்தது. அதனால் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் இனிமேல் அதிமுகவை மன்னிக்க மாட்டார்கள். குறிப்பாக அதிமுக தொண்டர்கள் ஒருபோதும் எடப்பாடியை இந்த கூட்டணியோட 4 பேர் சேர்ந்து சுற்றிட்டு இருக்கிறானுங்களே, இவங்களை வந்து மன்னிக்கவே மாட்டாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்க தான் தெரியும்.